அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த En Mann En Makkal யாத்திரை ஜூலை 28ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க ராமேஸ்வரத்தில் நம்முடைய யாத்திரை ஆரம்பித்து தமிழகத்திலே 130 தொகுதிகளை கடந்து 131வது தொகுதியாக ஆத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த மண் சரித்திரத்துல முக்கியமான காலகட்டத்தில் எல்லாம் ஆத்தூருக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்திருக்கிறது. மைசூர் மன்னர்கள் ஆண்ட காலத்துல 1689 அனந்தகிரி என்கின்ற பெயரில் இதே ஆத்தூரை பிறந்திருக்குது. இதே ஆத்தூர்ல கோனேரிப்பட்டியில 1987 ரோமர் காலத்தினுடைய 35 நாணயங்கள் கண்டெடுக்கப்பட்ட பொழுது அந்த நாணயத்தினுடைய வயதை பார்க்கும் பொழுது அது கிபி முதலாம் நூற்றாண்டு, 2200 வருஷத்துக்கு முன்னால். ஆத்தூரை பொறுத்தவரை அழிவே இல்லாத ஒரு ஊர், தொடர்ச்சியாக எல்லா காலத்திலும் கூட தொடர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஊர்ல நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்க இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எவ்வளவு பெரிய புண்ணியம் நீங்க செஞ்சிருக்கணும் பாருங்க. ராமபிரானினுடைய குருவாக இருக்கக்கூடிய வசிஷ்ட முனிவர், அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையினுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த புண்ணியமான ஊர். இங்க இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் பார்க்கும் பொழுது வசிஷ்ட முனிவரே இங்கே வந்து நிறைய கோயில்ல இருந்து ஆலய வழிபாடு செய்து பெருமை இருக்கக்கூடிய கோவில்கள் உங்களுடைய ஊர்ல இருக்கு. பரந்தாங்க சோழனுடைய காலத்துல கட்டப்பட்ட கோவில்கள் ஆத்தூர் பகுதியில எண்ணற்ற கோவில்கள் இன்னைக்கு சோழ சாம்ராஜ்யத்தினுடைய பெருமையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்குதுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஊருக்கு வந்திருக்கின்றோம். ஆத்தூர் கோட்டை தமிழகத்துல 12 கோட்டைகள் தான் நம்முடைய மத்திய அரசினுடைய தொல்லியல் அளவீட்டு நிறுவனம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதிலே ஆத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு கோட்டையும் கூட ஒரு கோட்டை. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன் ஐயா, இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்ல எதெடுத்தாலும் கூட 1967 தான் கண்டுபிடிச்ச மாதிரி பேசுவாங்க. நீங்க நல்லா படிச்சு நல்லா மார்க் வாங்குனீங்கன்னா அதுக்கு திராவிட மாடல் அரசு தான் காரணம்பாங்க. ஒருவேளை மழை நல்லா பேஞ்சு இந்த வருஷம் விவசாய மகசூல் நல்லா இருந்தா அதுக்கு திமுக தான் காரணம்பாங்க. இதெல்லாம் எதுக்கு நாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு நாங்க ஐயா, ஆத்தூருடைய புகழை 2200 ஆண்டுகளாக வசிஷ்ட முனிவர் காலத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த ஊரினுடைய புகழை எல்லாம் சொல்ல வேண்டிய கட்டாயம் அந்த யாத்திரையில் நமக்கு இருக்கு. குறிப்பாக இளைஞர்களுக்கு தெரிய வேண்டும் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மண்ணிலே சரித்திர புகழ்மிக்க இந்த தமிழ் மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த 70 ஆண்டுகளாக திமுக வந்த பிறகு எப்படி நம்முடைய பாரம்பரியமும் நம்முடைய சரித்திரமும் கண் முன்னால் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லுகின்ற கடமை En Mann En Makkal யாத்திரையில் நமக்கு இருக்குங்க ஐயா.
இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய கணவாய் மட்டும் பாருங்க, மஞ்சவாடி கணவாய், தொப்பூர் கணவாய், ஆத்தூர் கணவாய், இந்த மூன்று கணவாயுமே தமிழகத்தினுடைய கடலோர பகுதியை மைசூருக்கு அந்த காலத்துல இணைத்த பகுதி. இந்த பகுதியெல்லாம் வாணிக பகுதிகள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் கடலோரத்தில் இருக்கக்கூடிய பண்டங்கள் எல்லாமே இந்த மூன்று கணவாய்கள் வழியாக மைசூருக்கு போச்சுங்க. அதுல முக்கியமான கணவாய் இருக்கக்கூடிய ஆத்தூர் கணவாய் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கும். எல்லா காலத்திலும் கூட எல்லா நேரத்திலும் கூட சரித்திர புகழ்மிக்க இந்த ஆத்தூருக்கு வந்திருப்பதை நாங்கள் பெருமை அடைகின்றோம். உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய முத்துமலை, சமீபத்தில் முருகபெருமானுடைய சிலை 146 அடி, மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகனை விட 6 அடி உயரம் அதிகமாக இந்தியாவில், ஆசியாவில், உலகத்துல மிக உயரமாக இருக்கக்கூடிய முருகன் சிலை 146 அடி இன்னைக்கு ஆத்தூர் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய முத்துமலையில் இருக்குங்க ஐயா. எப்படி இவங்க சனாதன தர்மத்தை அழிப்பாங்க? கோவில்கள் இருக்கும் வரை கோவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலும் கூட ஆத்தூருடைய சரித்திரத்தை சொல்லும் பொழுது திமுக இருக்கக்கூடிய சுண்டக்காய் உதயநிதி ஸ்டாலின் வந்து சனாதன தர்மத்தை அழிச்சிடுவாருங்களா? இதெல்லாம் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் இருக்கக்கூடிய நாட்கள் இருந்து இங்கே உங்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய ஒரு ஒரு மண்ணும் கூட ஆத்தூர்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க திரும்பி பாருங்க, இப்படிப்பட்ட புகழும் பெருமையும் இன்னைக்கு ஆத்தூருக்கு இருக்காங்கிற கேள்வி உங்க முன்னாடி நான் கேட்கிறேன். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக சோழர்களுடைய காலத்துல, ஏன் சேரர்களுடைய காலத்துல, சேர மன்னர்களும் கூட இந்த பகுதியில் இருந்தாங்க, மைசூர் மன்னர்களுடைய காலத்துல, அதன் பிறகு ஆங்கிலேயர்களுடைய காலத்துல ஆத்தூருக்கு இருந்த பெருமை இன்று திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய காலத்துல இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இந்த சரித்திரத்தை எல்லாம் இந்த யாத்திரையில சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்தை என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த யாத்திரை ஆரம்பித்த பொழுது ராமேஸ்வரத்துல ஜூலை 28ஆம் தேதி தமிழகத்தினுடைய கடனை பற்றி நாம் பேசினோம் ஐயா. தமிழகத்தினுடைய மொத்த கடன் இன்னைக்கு இந்தியால நம்பர் 1 மாநிலமாக மாற்றுகின்றேன், நம்பர் 1 மாநிலமாக மாற்றுகின்றேன் என்று முதலமைச்சர் அவர்கள் கடன் வாங்குவதில் நம்பர் 1 மாநிலமாக மாற்றி வச்சிருக்கார். யாத்திரை ஆரம்பித்த பொழுது தமிழகத்தினுடைய கடன் 7,50,000 கோடி என்று பேசினோம். இந்தியால அதிகமாக கடன் வாங்கிய மாநிலம். இன்னைக்கு 131 தொகுதி முடித்து ஆத்தூரில் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்தினுடைய கடன் 8,34,544 கோடி. இந்த பெட்ரோல் பம்ப்ல மீட்டர் ஓடுற மாதிரி தமிழகத்தினுடைய கடன் மீட்டர் ஓடிக்கிட்டே இருக்கு. கடனை வாங்கி வாங்கி மக்களுக்கு அந்த பணத்தை கொடுத்து அல்லது இவர்கள் குடும்பத்திற்கு கொள்ளையடிப்பதற்காக கடனை வாங்கி தமிழகத்தை இன்னைக்கு ஒரு கடன்கார மாநிலமாக மாற்றி இருக்கின்றார். இன்னையிலிருந்து கடன் வாங்காம நாம் வாங்கிய கடனை அடைக்க வேண்டும் என்றால் 87 வருடங்கள் வேண்டும். 87 வருடங்கள்.
87 வருஷம் கழிச்சு நாம யாராச்சும் இருப்போமாங்க ஐயா? எனக்கு தெரியல. பயிரியவர்கள் நிறைய பேர் இங்க இருக்கிறோம். இன்னையிலிருந்து புதுசா கடன் வாங்காம 8,34,544 கோடி ரூபாய் கடனை, இதை அடைப்பதற்கு 87 ஆண்டுகள் வேண்டும். ஒரு ஒரு ரேஷன் அட்டை யாரெல்லாம் வைத்திருக்கின்றீர்களோ உங்களுடைய ஒரு ரேஷன் அட்டையின் மீது இருக்கக்கூடிய கடன் 3,81,000. இதாங்க ஐயா திராவிட மாடல் அரசு. கடனை வாங்கி தமிழகத்திலே கடன்கார மாநிலமாக மாத்தி மூலை முடுக்கெல்லாம் டாஸ்மாக் கடைகளை திறந்து குடிகார மாநிலமாக தமிழகத்தை மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய சாதனையை மட்டும்தான் 30 மாத காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பண்ணியிருக்காங்க. இப்ப தமிழகமே ஆத்தூர் பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவுடைய இளைஞர் அணி மாநாடு இந்த பக்கம் வந்து இந்த ஊர்ல இருக்கிற தண்ணி எல்லாம் திருப்பி இளைஞர் அணி மாநாடு. இயற்கைக்கே பிடிக்கல இளைஞர் அணி மாநாடு. ஒரு முறை மாற்றி வைத்து, இரண்டாவது முறை மாற்றி வைத்து, மூன்றாவது முறை மாற்றி வைத்து, நான்காவது முறை சேலத்துல இளைஞர் அணி மாநாடு நடத்துவதற்காக கிளம்பி இருக்கின்றார்கள். எப்படி ஏத்துக்குவாங்க? இளைஞர்கள் எழுச்சி மாநாடுகிறார். திமுக காரங்க யாராச்சும் இளைஞர் எழுச்சி மாநாடை பார்க்கணும்னா எந்த பணம் கொடுக்காம En Mann En Makkal யாத்திரையிலே வந்து பங்கெடுத்தாலே இளைஞர்களுடைய எழுச்சி மாநாடு என்ன என்பது திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொண்டனுக்கும் தெரியும். இளைஞர்கள்லாம் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்துட்டாங்க தமிழகத்துல. என்னங்க ஐயா? ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை பிடித்திருக்கிறது அவர்களுக்கு. தாய்மார்கள் நம்ம பக்கம் வந்துட்டாங்க. ஏன்னா குழந்தைய பத்தி யோசிக்கிறாங்க. ஐயோ நம்ம குழந்தை நல்லா இருக்கணும், இவனுங்களை நம்பி இவனுங்களை ஆட்சி செய்யற தமிழகத்துல நம்முடைய குழந்தைகளுக்கு எந்த விதமான தமிழகத்தை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி கொடுக்க போறாங்க. அதனால் மோடி ஐயாவுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியில நம்முடைய குழந்தைகளுக்கு ஒரு எதிர்கால இந்தியா நல்ல ஒரு இந்தியாவாக இருக்கும் என்கின்ற நம்பிக்கையில சின்ன குழந்தையெல்லாம் யாத்திரை கூட்டிட்டு வர்றாங்க, கை குழந்தையை தூக்கிட்டு வர்றாங்க. மகளிர்கள், தாய்மார்கள் எல்லோரும் இந்த யாத்திரையில பங்கெடுக்கின்றார். அந்த அளவுக்கு தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய யாத்திரையாக En Mann En Makkal யாத்திரை மாறி இருக்கிறது. ஐயா, அந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் 2024 பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்றார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஆட்சியிலே அமரப் போகின்றார்கள் என்றும் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைய ஆத்தூர்ல வருகின்ற வழியில எத்தனையோ குழந்தைகிட்ட பார்த்து பேசிட்டு வந்தோம். ஒரு சின்ன பாப்பாவை கூப்பிட்டு, கண்ணு, 2024 பாராளுமன்ற தேர்தலில் யார் ஜெயிக்க போறாங்கன்னா ஒரு சின்ன குழந்தை ஆத்தூரிலே சொல்லும், மோடி தாத்தா தான் ஜெயிக்க போறாங்க. ஒரு சின்ன குழந்தைக்கு தெரியும் இந்திய அரசியல் எப்படி ஒரு மாற்றத்தின் பக்கம் சென்றிருக்கிறது. நமக்கும் தெரியாத விஷயம் என்னன்னாங்க, மோடி ஐயா 400 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா, 450 எம்பிக்களோடு வரப்போகின்றார்களா மட்டும்தான் தெரியாது. 400 எம்பிக்களா, 450 எம்பிக்களா?
இன்னைக்கு நம்முடைய கையிலே அது இருக்கிறது. தமிழகத்திலிருந்து நாம் கொடுக்க போகின்ற 39 எம்பிக்களுடைய கையிலே அது இருக்கிறது. மோடி ஐயாவுக்காக நீங்கள் அளிக்கப் போகின்ற இந்த 39 எம்பிக்கள், குறிப்பாக இந்த கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி, இந்த தொகுதி எந்த தொகுதியில் நமக்கு எம்பி கிடைக்குதோ இல்லையாங்க ஐயா, இந்த தொகுதி நமக்கு எம்பி வேணும். தமிழகத்துல வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக ஏற்காட்டிலிருந்து ஆத்தூர்ல இருந்து கங்கவல்லியிலிருந்து வரிசையா நீங்க போனீங்கன்னா தமிழ்நாட்டிலே வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இந்த பகுதி இருக்குது ஐயா. தொழிற்சாலைகள் இல்லை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த தொகுதியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய அந்த நபருக்கு ஒரே ஒரு தகுதி என்னவென்றால் அமைச்சர் பொன்முடியினுடைய மகன் என்பது மட்டும்தான் அவருக்கு தகுதி. ஒரே ஒரு தகுதி, அமைச்சர் பொன்முடி அவருடைய மகன். யாராச்சும் பார்த்துருக்கீங்களான்னு கூட தெரியாது உங்க எம்பி. யாராச்சும் இந்த பக்கம் வந்திருக்காங்களான்னு கூட தெரியாது. நீங்கள் கண்டி, ஏன்னா அண்ணே நானே பார்த்தது இல்லை, நான் தமிழ்நாடு ஃபுல்லா சுத்திட்டு இருக்கிறேன். அவர் வந்து ஆத்தூருக்கு, ஏற்காடுக்கு, கங்கவல்லிக்கெல்லாம் வருவார் அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லை. நான் சென்னை சுத்துறேன், கோயம்புத்தூர் சுத்துறேன், டெல்லி போய் பார்த்து வர்றேங்க ஐயா. போற இடத்தெல்லாம் பாக்குறேன், உங்க எம்பி எங்கேயாச்சும் கண்ணுக்கு தெரிய வர்றாருன்னு தெரியல. ஏன் வெளியே வரமாட்டாருங்கிற சீக்கிரத்தையும் உங்களுக்கு சொல்றேங்க ஐயா, ரகசியத்தையும் சொல்றேன். இன்னைக்கு பொன்முடி அவர்கள் மீது 3 வழக்கு இருக்கு. ஒரு வழக்குல தீர்ப்பு வந்துருச்சு. 3 ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததுக்கு அமைச்சர் பதவி போயிருச்சு. இன்னைக்கு ஒரு மாதத்துக்குள்ள ஒரு ஜெயிலுக்கு போவார். இது முதல் வழக்கு, தீர்ப்பு வந்துருச்சு. இரண்டாவது வழக்கு பொன்முடி அவர்கள் மீது 2006 11 வரை அமைச்சராக இருந்த பொழுது செம்மண் கடத்திய வழக்கு. கம்பெனிக்கெல்லாம் இவர் லைசன்ஸ் பணம் வாங்கிட்டு கொடுத்துட்டாருன்னு போடப்பட்ட வழக்குல இரண்டாவது குற்றவாளி யாருன்னா உங்க எம்பி. குற்றவாளி 1 தந்தை பொன்முடி, இரண்டாவது குற்றவாளி கள்ளக்குறிச்சியினுடைய எம்பி. எனக்கு எம்பி வீட்டில இருந்து சாமி கும்பிட்டு இருக்காரு. அந்த கேஸ்ல தீர்ப்பு வந்துருச்சுன்னா அப்பா பதவி இல்ல, பையன் பதவியும் போயிடும். அதனால் கள்ளக்குறிச்சியினுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு எந்த நேரத்திலும் கூட தேர்தல் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உங்களுக்கு தெரியும், 6 மாசம் இருக்கும்போது தேர்தல் நடக்க மாட்டாங்க. 6 மாதம் இருந்ததுன்னா 6 மாதம் முடிந்து தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. அதனால் சகோதர ஐயா ஆட்சிக்கு வர்றாங்க ஐயா, திமுக காரங்களுக்கு வர்றாங்க. அதனால் சகோதர சகோதரிகளே, ஒரு பிரயோஜனம் இல்லாத, மக்களுக்கு சேவை செய்யாத, ஏழை மக்களுக்கு உதவாத பொன்முடி அவர்களுடைய மகன், நான் ஏன் எம்பி பேரை சொல்லி நாங்க ஐயா, பேரை சொல்வதற்கு அவருக்கு தகுதி இல்லைங்க. அதனாலதான் பொன்முடி மகன் என்கின்ற வார்த்தையை சொல்றேன். இந்த ரோட்ல நடந்து போனோம் நாங்க ஐயா, இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு ஒரு பேரையும் சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்கு. கஷ்டப்பட்டு உழைச்சு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும், விவசாயியா இருந்தாலும் சரி, அண்ணே நான் கூலி வேலை செஞ்சாலும் சரி, அண்ணே நான் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வேலை பார்க்கறனாலும் சரி, அண்ணே நான் டீ கடையில பஜ்ஜி போறனாலும் சரி, அண்ணே நான் ஆட்டோ ஓட்டுறனாலும் சரி, அண்ணே நான் அரசியல் கட்சியில் ஒரு தொண்டனா இருக்கிறனாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் கூட உங்கள் தனித்திறமையில இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள்.
ஆனா உங்கள் தொகுதியினுடைய எம்பி எந்த திறமை இல்லாம ஒரு அமைச்சரனுடைய மகன் என்கின்ற ஒரே ஒரு அடையாளத்தோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றார். அதை நீங்க முறியடிக்கணும் ஐயா. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் தாய்மார்களும் நீங்கள் அதை முறியடிக்க வேண்டும். உங்களுக்கு உழைக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய எம்பி மோடி ஐயாட்ட நேரா போய் சேர் போட்டு பக்கத்துல உட்கார்ந்து பேசுற தகுதி இருக்கக்கூடிய எம்பி உங்களுக்கு இருக்கு. அப்பதாங்க ஐயா வளர்ச்சி வரும், அப்பதாங்க ஐயா நலத்திட்டங்கள் வரும், அப்பதாங்க ஐயா தொழிற்சாலைகள் வரும், அப்பதான் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வருங்க ஐயா. அதை 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாம் நடத்தி காட்ட வேண்டும். ஒரு அற்புதமான உலகம் போற்றக்கூடிய ஒரு உத்தமர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக கிடைத்திருக்கின்றார். எல்லா நாடும் நம்ம நாட்டை பார்த்து பொறாமையில பாக்குறாங்க. அவங்க பிரசிடென்ட பாக்குறாங்க, அவங்க ஜனாதிபதியை பாக்குறாங்க, அவங்க பிரதமரை பாக்குறாங்க. ஆனா நம்முடைய பிரதமர் அகிலம் உலக அளவுல 76% அவருக்கு அப்ரூவல் ரேட்டிங். உலகத்துல 100 பேர்த்த போய் கேட்டீங்கன்னா உங்களுக்கு யார் உலகத்திலே பிடித்த தலைவர் என்று கேட்டால் 76% பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் எனக்கு பிடிக்கும் என்று சொல்கின்றார். அண்ணே, நம்ம ஊர்ல சொல்றது வேற ஐயா. நம்ம மோடியை தினமும் பார்க்கிறோம், மோடி ஐயாவை பத்தி நமக்கு தெரியும், அவர் எப்படிப்பட்டவர் தெரியும். நாம பாராட்டுறது வேற. அமெரிக்காக்காரன், ஐரோப்பியக்காரன், ஜப்பான்காரன் மார்னிங் கன்சல்ட் என்கின்ற நிறுவனம் நடத்தக்கூடிய சர்வேல 76% பேர் எனக்கு மோடியை பிடிக்கும்னா அவங்க மோடியை பார்த்தது கூட இல்லைங்க ஐயா. ஏன் பிடிக்குங்கிறாங்க? அவங்க தலைவரையும் மோடியும் பார்க்கிறாங்க. அவங்க தலைவர் வேலை செய்வதும் இந்தியாவுடைய பிரதமராக மோடி வேலை செய்வதையும் பார்க்கிறாங்க. சம்பந்தமே இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது எல்லா நாடுகளும் இன்னைக்கு மோடி தலையிட வேண்டும் என்று கேட்கின்றார். நீங்க பார்த்திருப்பீங்க, உக்ரைன்ல நம்முடைய குழந்தைகள் மாட்டிக்கிட்டாங்க, 22,000 பேர். அமெரிக்காக்கார உக்ரைன்ல இருந்து அவர்களுடைய நாட்டினுடைய குடிமகனை வெளியே எடுக்க முடியும். உக்ரைன் நாட்டில 22,000 குழந்தைகள் மாட்டியிருந்தாங்க. நிறைய மருத்துவ நண்பர்கள் இங்க நின்றுகிட்டு இருக்கிறாங்க. 22,000 மருத்துவர்கள் உக்ரைன்ல மாட்டினாங்க. தமிழகத்தில் மட்டுமே 1950 குழந்தைகள் மருத்துவம் படிக்க சென்றவர்கள் உக்ரைன் ரஷ்யா போரிலே மாட்டிய பொழுது ஒரே ஒரு நாடு 6 மணி நேரம் போரை நிறுத்திவிட்டு ரஷ்யாக்காரனையும் நிறுத்துன்னு சொன்னோம், உக்ரைன்காரனையும் நிறுத்துன்னு சொன்னோம். உன் பஞ்சாயத்துல என் குழந்தைகள் மேல எந்த கீறலும் வரக்கூடாது என்று மோடி சொன்னான். 22,000 குழந்தைகளையும் உக்ரைனை சுற்றி இருக்கக்கூடிய 6 நாடுகள் வழியாக வெளியே கொண்டு வந்து 6 அமைச்சர்களை இங்கே அனுப்பி 120 விமானம் சாட்டடிச்சு இந்தியன் ஏர்போர்ஸ்ல இருந்து, இண்டிகோல இருந்து, பிரைவேட்ல இருந்து, கவர்மெண்ட்ல இருந்து எல்லா விமானத்தையும் கொண்டு போய் ஒரு கீறல் இல்லாம 22,000 குழந்தைகளை இந்திய நாட்டுக்கு கொண்டு வந்தார்.